முருகா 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 சரணம். தென்பழனாபுரி ஆண்டவா உன்னை தெய்வ புகழ் பாடி வேண்டவா அந்த தேரையருரை தோரணமலை மேவிய திருபால முருக தெய்வமே குல தெய்வமே குன்று தோராடல் செய்வோனே உன்னை கும்பிட வந்துள்ளும் தானே சேவல் கொடியே குடை வடிவேலவன் நெடுமாலரி மகிழ் மாமருகோனே அழகோனே கச்சி நகருரை வேல தமிழ் கவிவாணர் கனுகூல அந்த கனக்குற மாதினை புணர் வேலவர் பொடு சூரனுக்கு ஒரு காலா சிவபால பச்சை மலை முருகேச சிவ பார்வதி பெற்ற குமரேச புகழ் பாடிடவே மாமயில் மேல் ஆடிய சீர்வேலவனே பாரா தூயர் தீராய் சென்னி மலை வளர் நாதா பசும் தேன்மலி வாமரை பாதா சென்னி மலை வளர் நாதா பசும் தேன்மலி தாமரை பாதா நாளும் தெய்வ புகழ் சொல்லி பணி வையத்தவர் உள்ளத்துறை தேசா முருகேசா குன்றக்குடிமலை வாசா அந்த குரமகள் கொஞ்சிய ராசா அன்று குலிசாயுதன் அமராவதி பதியே பெற அயிலேவிய கோவே தேவதேவே பத்து மலையில கூட்டம் எங்கும் பக்தர்கள் கூடி கொண்டாட்டம் அந்த பரிகாட்டம் மயிலாட்டம் கரகாட்டம் ஒயிலாட்டம் பார்க்கவே வினை தீர்க்கவே அந்த பரிகாட்டம் மயிலாட்டம் கரகாட்டம் ஒயிலாட்டம் பரிகாட்டம் மயிலாட்டம் கரகாட்டம் ஒயிலாட்டம் பத்து மலையிலே கூட்டம் எங்கும் பக்தர்கள் கூடி கொண்டாட்டம் அந்த பரிகாட்டம் மயிலாட்டம் கரகாட்டம் ஒயிலாட்டம் பார்க்கவே வினை தீர்க்கவே முத்துமலை முருகேச வண்ண மூவிரு முகம் கொண்ட தேச அந்த முகில் வாகனன் அருள் மாதுடன் மயில் மீது நில் அழகாய் வருவோனே குமரோனே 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 முருகோனே.